வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசா வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ இன்றைக்கான செய்திகளை பார்க்கலாம். அதுல முதலாவது செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தாயினுடைய கண் முன்னாலேயே அவருடைய மகள் கழுத்தறுத்து கொலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய சம்பவம் ஒன்று இலங்கையில ஒரு பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்குன்னு தான் சொல்ல வேண்டும். இது எங்க, ஏன், எவ்வாறு நடந்தது போன்ற விவரங்களை வந்து நான் இப்போ உங்களுக்கு சொல்றேன். நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா பகல் வேளை, அதாவது 9ஆம் தேதி ஜூன் மாதம் 9ஆம் தேதி வந்து மொனராகலை மாவட்டம் செவனகலை எனப்படுகின்ற பிரதேசத்துல தான் இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இந்த சம்பவத்துல எஸ் லக்ஸிகா எனப்படுகின்ற 22 வயதான இளம் யுவதி தான் இறந்திருக்கிறார். இந்த கொலை சம்பவத்துடன் தொடர்பு பட்டவர் அப்படின்னு சொல்லி இந்த யுவதியினுடைய முன்னாள் காதலன் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிற 22 வயதான இளைஞன் வந்து போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இந்த ஒரு இளைஞன் வந்து நேற்றைய தினம் இந்த கொலை சம்பவத்தை நிகழ்த்தி இருக்கிறார். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த போலீசார் மேற்கொண்ட விசாரணைகள்ல என்ன தெரிய வந்திருக்குன்னா, இந்த யுவதியும் இந்த இளைஞனும் இருவருமே தங்களினுடைய உயர்தர கல்வியில இருந்து உயர்தரத்துல இருந்து இருவருமே காதலித்து கொண்டு வந்திருக்கிறோம். அதன் பின்னராக சென்ற வருடம் இந்த யுவதி இந்த இளைஞருடனான காதல் உறவை வந்து நிறுத்தி கொண்டு விட்டார். அதன் பின்னராக அந்த உறவை வந்து காதலிப்பதை வந்து நிறுத்தி கொண்டு விட்டார். இதனால வந்து கோபமுற்ற அந்த இளைஞன் அவரை பழி வாங்குற நோக்கத்தோட தான் இந்த ஒரு கொலையை நிகழ்த்தி இருக்கிறார். நேற்று பார்த்தீங்கன்னா பகல் வேளை மோட்டார் சைக்கிள்ல வந்து அவங்களோட வீட்டுக்கு போயிருக்கிறார். வீட்டுல வந்து அவருடைய தாயும் இந்த யுவதியும் தனியே தான் இருந்திருக்கணும். அப்ப போனவர் வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அவருடைய தாயின் கண் முன்னாலேயே அந்த யுவதியை கழுத்தறுத்து கொலை செய்துவிட்டு மாலை வேளை அந்த பிரதேசத்துல இருந்து பேருந்தினூடாக பேருந்துல ஏறி தப்பிக்கிறதுக்கு முயற்சி செய்த வேளையில தான் போலீசாரால் மடக்கி பிடிக்கப்பட்டிருக்கிறார். பின்னராக போலீசார் மேற்கொண்ட விசாரணைகளின் ஆரம்ப கட்டமாகத்தான் இந்த விஷயங்கள் எல்லாமே தெரிய வந்திருக்கிறது. சோ இப்படி ஒரு பக்கம் இருக்கிற பொழுது இந்த சிறுமி, இந்த யுவதியினுடைய தந்தையும் வந்து உயிருடன் இல்லை. அவருக்கு என்ன நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடந்த 7 வருட காலத்துக்கு முன்னதாகவே ஒரு குழு மோதல் ஒன்றில் அவர் அடித்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார், ஒரு அடித்து படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு போலீசாரும் அந்த ஒரு தகவலையுமே தெரிவிச்சிருக்கிறார். இன்றைக்கு பாத்தீங்கன்னா இன்றைக்கு அந்த மகளும் இல்லை, கணவனும் இல்லை, இன்றைக்கு அந்த தாயார் தனித்து விடப்பட்டிருக்கிறார். நிச்சயமாக பாத்தீங்கன்னா இன்றைய காலகட்டங்கள்ல இளைஞர், யுவதிகள், பாடசாலை மாணவர்கள் வந்து நிறைய பேர் இப்படியாக காதல் வயப்பட்டு தவறான முடிவுகளை எடுப்பது வந்து பரவலாக நடைபெற்று கொண்டே வருகிறது. எப்பொழுதுமே காதலிக்கிறதோ காதலிக்கப்படுவதோ குற்றம் கிடையாது. ஆனால் நீங்கள் தெரிவு செய்கின்ற நபர் எப்பொழுதுமே சரியானவராக இருக்க வேண்டும். அது மட்டுமின்றி நீங்கள் ஒரு உறவிலிருந்து விலகுகிறீர்கள் அப்படின்னு சொல்லி சொன்னால், அல்லது உங்களுடைய காதலில் முறிவு ஏற்படுகிறது என்கின்ற பட்சத்துல நீங்கள் தற்கொலை செய்து கொள்வதோ அல்லது மற்ற நபரை கொலை செய்வதோ வந்து எதற்குமே தீர்வாகாது. இது இரண்டுமே உங்களினுடைய வாழ்க்கையை எவ்வாறுன்னு சொல்வது, உங்களுடைய வாழ்க்கையே அழிப்பதாகத்தான் இருக்கும். தற்கொலை செய்து கொண்டீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கையே இல்லாமல் போய்விடும். நீங்கள் மற்றவரை கொலை செய்கிறீர்கள் என்று சொல்லினால் உங்களுடைய எதிர்காலமே கேள்விக்குறியாகிவிடும். ஆகவே நிச்சயமாக இப்படியான ஒரு சில செயற்பாடுகளை வந்து இன்றைய இளைஞர் யுவதிகள் வந்து தவிர்த்து உங்களுடைய எதிர்காலத்தை பற்றி யோசித்து சிந்தித்து நீங்க முடிவெடுக்க வேண்டும் என்றதை நான் இந்த இடத்துல சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். சரி, இப்போ ஒரு சோகமான செய்தி, ஒரு கவலைக்கிடமான ஒரு செய்தியை வந்து உங்களுக்கு விழிப்புணர்வுக்காக சொன்னாலும் கூட இப்பொழுது ஒரு சந்தோஷமான செய்தி உங்களுக்கு நான் சொல்ல போறேன். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை மாங்கொல்லை வைரவர் ஆலயம் மற்றும் அதனை சூழ இருக்கக்கூடிய ஒரு சில பகுதிகளை வந்து தற்பொழுது உரிய மக்களிடம், அந்த காணிகள் எல்லாமே உரிய மக்களிடம் கையளிக்கப்பட இருக்கிறது. இப்ப நீங்க கேட்கலாம், ஏன் நம்ம இவ்வளவு காலம் அவங்க எங்க போயிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஒரு பகுதி வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் உயர் பாதுகாப்பு வலயமாக J233 கிராம சேவையாளர் பகுதியில் இருக்கக்கூடிய இந்த மாங்கொல்லை வைரவர் ஆலயமும் அதனை சூழ இருக்கக்கூடிய தனியார் பகுதிகளும் தனியார் காணிகளும் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கடந்த 33 வருட காலமாக இராணுவத்தினருடைய கட்டுப்பாட்டில் இருந்திருக்கிறது. இப்பொழுது அந்த இராணுவம் வெளியேறி இருக்கிறோம். ஸோ இதன் பின்னராக அந்த காணிகள் எல்லாத்தையுமே உரிய மக்களிடம் உத்தியோகபூர்வமாக கையளிக்கிறதுக்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக பார்த்தீங்கன்னா தங்களினுடைய சொந்த நாட்டில் இருந்து கொண்டும் தங்களினுடைய காணிகளையும் வீடுகளையும் இழந்து அகதிகளாக வாழ்ந்து நிறைய கஷ்டங்களை வந்து இந்த மக்கள் வந்து அனுபவித்துக் கொண்டு வந்திருந்தார்கள். நிச்சயமாக சொல்ல போனால் 33 வருடங்களின் பின்னராக தற்பொழுது கையளிக்கப்பட இருக்கின்றது என்கின்ற பொழுது கிட்டத்தட்ட 3 தசாப்தங்களுக்கு மேலாக இல்லையா? அப்படி இருக்கிற பொழுது தங்களினுடைய சொந்த இடங்கள், சொந்த வீடுகள் எல்லாத்தையும் விட்டு வேறொரு உரிமையாளரினுடைய காணியிலேயோ அல்லது வேறு வீடுகளிலேயோ வாடகைக்கு வாழ்ந்து நிறைய சிரமங்களுக்குள்ளாகி இருப்பார்கள். நிச்சயமாக அந்த பகுதி வாழ் மக்கள் எல்லாருக்குமே இந்த ஒரு விஷயம் வந்து பெருமையா ஒரு பெருமளவிலான மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அது மட்டுமின்றி பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னமுமே நிறைய காணிகள் வந்து உரிய உரிய மக்களிடம் கையளிக்கப்படாமல் தான் இருக்கின்றது. ஆகவே எப்பொழுது இந்த எல்லா ஒட்டுமொத்த தமிழர்களினுடைய காணிகளும் அவர்களினுடைய கைகளிலே ஒப்படைக்கப்படுகின்றதோ அன்று ஒட்டுமொத்த தமிழர்களுக்குமே பெருமளவிலான மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாளாக அன்றைய நாள் அமையும் என்றது நிச்சயமாக யாராலையுமே மறக்க முடியாத ஒரு உண்மையாக இருக்கிறது. ஸோ இப்படி இருக்கிற பொழுது பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இன்றைக்கு அந்த ஒரு பகுதி மக்களுக்கு வந்து இந்த ஒரு விஷயம் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. சரி, இதெல்லாத்தையும் விட இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கூடுதலாக வெளிநாட்டில இருந்து வர்றவங்களுக்கோ சரி, இல்லாட்டி இங்கிருந்து வெளிநாட்டுக்கு போறவங்களுக்கோ சரி, ஒரு என்ன சொல்றது, ஒரு கொஞ்சம் வசதியை ஏற்படுத்துற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து இலங்கை அரசாங்கம் வந்து மேற்கொள்ள இருக்கிறது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கட்டுநாயக்க விமானத்துல தான் இந்த ஒரு குறிப்பிட்ட நடவடிக்கையை முன்னெடுக்க இருக்கணும். என்ன அப்படி வசதியான ஒரு நடவடிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பயணிகளுக்கு வந்து எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் பல சிரமங்கள் இருக்கும் இல்லையா? ஆனால் அவர்களுடைய சிரமங்களை குறைத்து அவர்களுக்கு ஒரு அவர்களுடைய பயணிகளுக்கான அவர்களினுடைய வேலைகள் வந்து கொஞ்சம் வினைத்திறனாக மேற்கொள்ளக்கூடிய வரை வினைத்திறனாக மேற்கொள்ளக்கூடியவாறு இதை வந்து அமைத்து கொடுக்க போகிறார்கள். சரி, என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், தானியங்கி குடிவரவு கட்டுப்பாட்டு அமைப்பை வந்து தற்பொழுது கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் அமைக்கிறதுக்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள போகிறார்கள். அதற்காக சிங்கப்பூர் நிறுவனம் ஒன்றுடன் வந்து பார்த்தீங்கன்னா ஒப்பந்தத்தையும் கைச்சாத்திட இருக்கிறார்கள். இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்பொழுது ஆரம்ப கட்டமாக புறப்பாட்டு முனையத்துல வந்து 2 கவுண்டர்களும், அதன் பின்னராக பார்த்தீங்கன்னா ஒரு 8 மாதங்கள் கழித்து வருகை முனையத்திலையும் வந்து 2 தானியங்கி குடிவரவு இந்த தானியங்கி குடிவரவு செக்இன் கவுண்டர்களையும் வந்து அமைக்கிறதுக்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள இருக்கின்றார்கள். நிச்சயமாக இது வந்து நிறைய மக்களுக்கு தங்களுடைய வேலைகளை உடனுக்குடன் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும் இல்லையா? இந்த ஒரு விஷயம் வந்து நிறைய நாடுகள்ல வந்து பின்பற்றப்பட்டு கொண்டுதான் வருகிறது. அங்கே எல்லாமே ஈஸியா இருக்கும், எல்லாமே இலகுவா செய்துவிட்டு போய்விடுவார்கள். ஆனால் எங்களுடைய நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த வசதிகள் எல்லாமே இல்லாமல் இருந்தது. தற்பொழுது அதை கொண்டு வருவதற்கான ஒப்பந்தத்துல கச்சாத்துறதுக்காக நடவடிக்கைகள் நடந்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக இதுவுமே கொஞ்சம் இனி வருகின்ற காலங்களில் எங்களுடைய நாட்டை அடுத்த கட்டங்களுக்கு கொண்டு செல்வதற்கு, அபிவிருத்தி அடைந்த நாடாக இன்னும் மேலாக கொண்டு செல்றதுக்கான ஒரு கட்டமாக இதுகள் எல்லாம் இருக்கும். ஆகவே இந்த 3 செய்திகளும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக அமைந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். முதலாவது செய்தி ஒரு விழிப்புணர்வு காணொலியாக உங்களுக்கு அமைந்திருக்கும். இரண்டாவது செய்திகள், மூன்றாவது செய்திகள் எல்லாமே உங்களுக்கு நன்மைகளை பயக்கக்கூடிய ஒரு செய்தியாக அமைந்திருக்கும் என்று நான் நம்புறேன். ஸோ இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை வந்து நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.